பட் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா எனக்கு அதிகாரம் வேணும் அப்படின்ற விஷயத்தை அவர் நிறைய நேரங்களில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கார். பவரை ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு வெறி இருக்கு. இது நல்ல ஒரு விஷயம் கிடையாது. இருநூறு சீட்ஸ்க்கு மேல நாங்கள் ஜெயிப்போம், இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ஸும் நாங்கள் ஜெயிச்சிருவோம், இருபத்தி ஆறு முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே திமுக ஆட்சி தான், நிரந்தரமா திமுக ஆட்சி தான், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா, நிரந்தர திமுக ஆட்சினா என்ன அர்த்தம்? இப்ப நிரந்தரமா எங்க ஃபேமிலி கண்ட்ரோல்ல தான் தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றது தானே. அது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். அது லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயுமே ஸ்டாலின் அவர்கள் டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாரு டுவெண்ட்டி ஃபோர்ல. உடனே நம்ம மீடியாக்காரங்களும் கொஞ்சம் கூட யோசிக்காம அதை எடுத்து டிபேட் பண்றாங்க. ஸோ உங்களோட லாஜிக் என்னவா இருக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை டார்கெட் பண்ணி நாங்கள் அரசியல் பண்ணணும், state versus centre, B J P versus டிஎம்கேன்ற ஒரு நரேட்டிவை நான் பில்ட் பண்ணணும். போன எலெக்ஷனுக்கு நீட்டை வச்சு அந்த நரேட்டிவை பில்ட் பண்ணேன். இந்த எலெக்ஷன்ல நம்ம நீட்டை வச்சு அதை பண்ண முடியாது, ஏன்னா அது போன தடவை பண்ணி முடிச்சாச்சு. பாமக ரெண்டா உடையும், ரெண்டா உடைஞ்சு ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைட்ல போய் கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு தெரியல. ராமதாஸ் அவர்கள் எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டீஷியன். இந்த கட்சியை ஸ்கிராச்ல இருந்து அவர் பில்ட் பண்ணியிருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் உருவாக்கின கட்சியை அவர் கண்ணு முன்னாடியே அதை அழியிறதை அவர் விரும்ப மாட்டார். bjp சவுத்தை ஃபோக்கஸ் பண்றாங்க, admk வெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க, கொங்கு பகுதியை ஃபோக்கஸ் பண்றாங்க. இந்த கேம்ல டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் பெரிய ஸ்பேஸ் இல்லை. ஆனா நான் வெளியிருந்து ஒரு சாமானியனா பார்க்கும்போது vaiko அவர்கள் தான் துரோகின்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு mdmk ல வாரிசு அரசியல் இருக்கு, திமுகல, காங்கிரஸ்ல, டிஎம்டிகேல எல்லா இடத்துலயும் வாரிசு அரசியல் இருக்கு. வாரிசு அரசியல் இருக்கும்போது நீங்களே ஒரு தலைவரா இருப்பீங்க, உங்க பையன் அடுத்து நீங்க பவர் கொண்டு வந்துருவீங்க, அப்புறம் மற்ற தொண்டர்கள்லாம் எதுக்கு இருக்காங்க?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். திமுக வந்து ஒரு வியூகத்தை வந்து வகுத்திருக்கிற தேர்தலுக்காக ஓரணியில் தமிழகம், அதெல்லாம் வந்து உங்களுடன் ஸ்டாலின், இது வந்து கட்சியை தாண்டி அரசு அரசாக முன்னெடுத்திருக்கு, திமுக அரசாக முன்னெடுத்த விஷயம் உங்களுடன் ஸ்டாலின்ற விஷயம்.
ரைட்.
ஸோ இதெல்லாம் வந்து இரநூறுக்கு இரநூறுன்றத டார்கெட்டில் எந்த மாதிரியான வெற்றிக்கு கை கொடுக்குமா சார் இதெல்லாம்?
என்னை பொறுத்தளவுல இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன்னா இப்ப ஒரு கட்சி அதிகாரத்துல இருக்காங்கன்னா அவங்களோட பிரதான வேலை என்ன? அவங்க கையில அரசுன்ற ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் கையில் இருக்கு. அதை யூஸ் பண்ணி நீங்க மக்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க செய்யலாம். மக்களுக்கு நல்லது பண்ணீங்கன்னா நேச்சுரலாக மக்கள் உங்களுக்கு ஓட் போட போறாங்க, திரும்ப நீங்க பவருக்கு வர போறீங்க. பட் அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணாம இரநூறு சீட்ஸ்க்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம், இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்ஸும் நாங்கள் ஜெயிச்சிருவோம், இருபத்தி ஆறு முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே திமுக ஆட்சி தான், நிரந்தரமா திமுக ஆட்சி தான், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செய்யாம செயற்கையா ஒரு பிம்பத்தை கட்டி கட்டணும் அப்படின்ற முயற்சிகளை ஈடுபடுறீங்க. திமுக ரொம்ப பலம் பொருந்திய ஒரு கட்சி, திமுக கூட்டணி ரொம்ப பலம் பொருந்திய ஒரு கூட்டணி அப்படின்ற செயற்கையான ஒரு பிம்பத்தை தான் நீங்க கட்டி கட்டமைக்க நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றணும், அரசு நிர்வாகம் ப்ராப்பரா நடக்கணும், மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நீங்க செய்யணும், இதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். இப்ப எதிர்கட்சியை பொறுத்தளவுல eps அவர்களும் அவரோட பயணத்தை சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்றாரு.
சுற்றுப்பயணத்தை
அதை நான் பாராட்டுறேன். அதை ஏன் நான் பாராட்டுறேன்னா, அந்த சுற்றுப்பயணத்தின் வாயிலாக அரசுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பத்தி நீங்க பேசுறீங்க. திமுக ஆட்சியில ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவங்க என்னென்ன ப்ராமிஸ்லாம் பண்ணாங்க, எதெல்லாம் செஞ்சிருக்காங்க, எதெல்லாம் செய்யல, இப்ப என்ன பிரச்சனைகள் இருக்கு, கஸ்டோடியல் டெத் பத்தி நீங்க பேசுறீங்க, பொருளாதார பிரச்சனைகள் பத்தி eps பேசுறாரு. ஸோ இதெல்லாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகுது. ஸோ என்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்ற விஷயங்கள்லாம் வெளில வருது. ஆனா இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி அவங்க ஆட்சியை கரெக்டாக பண்ணாம இந்த விஷயங்கள் பண்றதுல என்ன பிரயோஜனம்? ஸோ நீங்க ஏகப்பட்ட எஃபோர்ட் இதுல போடுறீங்க. லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயுமே ஸ்டாலின் அவர்கள் டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்றாரு டுவெண்ட்டி ஃபோர்ல. உடனே நம்ம மீடியாக்காரங்களும் கொஞ்சம் கூட யோசிக்காம அதை எடுத்து டிபேட் பண்றாங்க. எப்போ two thousand twenty four Lok Sabha election முடிஞ்சோடனே டிபேட் பண்றாங்க, டூ ஹண்ட்ரட் சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன லாஜிக் இருக்கு அதுல? ஸோ இப்படி தேவையில்லாமல் எதையாவது பேசுறது, மீடியாவும் அதை டிபேட் பண்றது, பேஸ் பண்ணி நம்ம டைமை வேஸ்ட் வேஸ்ட் பண்றது, இது தேவையில்லை. ஸோ நீங்க கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ணணும் அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இல்லை கவர்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா நீ என்ன மாதிரி விஷய விஷயம் விஷயங்களை சொல்கிறீங்க சார்? இந்த தேர்தல் வாக்குறுதியை மட்டுமே சொல்கிறீங்களா, இல்லை வேறு என்னென்ன விஷயங்களை நீங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணுறீங்க சார்?
ஏகப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனை.
இல்லை வாக்குறுதியும் சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை முடிச்சு விட்டாங்க, ஃப்ரீ பஸ் கொடுத்துட்டாங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் போயிடுச்சு.
இப்போ முக்கியமான வாக்குறுதி என்ன? நாங்கள் முதல் கையெழுத்து நீட் விலக்கு வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு முக்கியமான கோரி இதை வாக்குறுதியை கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட பேச்சு பேசினாங்க. எப்படி பண்ண போறீங்கன்னு கேட்டால் எங்ககிட்ட ரகசியம் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. இன்னைக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்களா? அட்லீஸ்ட் அதுக்கு ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்களா? ஒரு ப்ராமிஸை நீங்கள் முன்வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களால் அதை செய்ய முடியல. ஸோ அப்போ மக்களுக்கு நீங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்ல, இந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணோம், பண்ணதுக்கப்புறம் நாங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டோம், ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கோம், அரசுக்கு எதிராக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ணி நாங்கள் அழுத்தங்கள்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறமும் எங்களால் இந்த ப்ராமிஸை நிறைவேற்ற முடியல.
அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்கு. நீங்க ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறீங்க, ப்ராமிஸ் பண்றீங்க, அந்த விஷயத்தை உங்களால செய்ய முடியல. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா குவைட்டா இருக்கீங்க. குவைட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம புது இஷ்யூஸை கையில் எடுக்கிறீங்க. இப்போ நீங்க டீலிமிட்டேஷன் பேசுறீங்க, மும்மொழி கொள்கைன்னு பேசுறீங்க, புது புது இஷ்யூ நீங்க கையில் எடுத்தாச்சு. ஸோ உங்களோட லாஜிக் என்னவா இருக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை டார்கெட் பண்ணி நாங்கள் அரசியல் பண்ணணும், state versus centre, B J P versus டிஎம்கேன்ற ஒரு நரேட்டிவை நான் பில்ட் பண்ணணும். போன எலெக்ஷனுக்கு நீட்டை வச்சு அந்த நரேட்டிவை பில்ட் பண்ணேன். இந்த எலெக்ஷன்ல நம்ம நீட்டை வச்சு அதை பண்ண முடியாது, ஏன்னா அது போன தடவை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம புதுசா வேற இஷ்யூஸை கையில் எடுக்கலான்ற மாதிரி பழசை விட்டுட்டு புதுசா இன்னொரு இடத்துக்கு நீங்க போறீங்க. இது சிக்கல்னு பாக்குறேன். இப்போ திமுக பவருக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பயங்கரமா கணக்கெல்லாம் சொன்னாங்க. ஒரு ரூபா நம்ம டேக்ஸ் பே பண்றோம்னா இருபத்தி மூணு காசு தான் நமக்கு வருதுன்ற மாதிரி ஏகப்பட்ட பொருளாதார புள்ளிகள்லாம் அப்ப அதெல்லாம் பேசினாங்க. இப்போ அதெல்லாம் சரியாயிருச்சா? நீங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி தானே பவருக்கு வரீங்க. இப்ப நாலு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? ஸோ அப்ப சரி பண்ணலன்னா அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களோட வேலை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றது மட்டும் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள்லாம் கொடுக்கல, அவங்க நீட் விலக்கு தரலன்னு சும்மா மக்கள்கிட்ட சொல்றது உங்க வேலை கிடையாது. அதை செஞ்சு முடிக்கணும். இப்ப நிஜமாவே நீட் விலக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கவர்மெண்ட் மேல அழுத்தம் போட்டு நீங்க பண்ணணும். நமக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் வரலன்னு நீங்க நிஜமாவே நினைக்கிறீங்கன்னா கவர்மெண்ட் மேல அழுத்தம் போட்டு அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கணும். ஜிஎஸ்டில பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு எதிராக நீங்க போராடணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல அழுத்தம் போட்டு பின்வாங்க வைக்கணும். இதெல்லாம் பண்ணாம ஜிஎஸ்டில பிரச்சனை இருக்கு, நமக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டாக்ஸ் நிறைய இருக்கு, ஆனா பணம் வர மாட்டேங்குன்னு சொல்றதுதான் நீங்க இருக்கீங்களா? அதை நாங்க பண்ணலாம், நீங்களும் பண்ணலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு bjp க்கு எதிரான ஒரு அரசியல் பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு செயற்கையான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே தவிர காங்கிரீட்டா தமிழ் மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. சும்மா அந்த சுப்பிரமணியபுரத்துல ஒரு சீன் வரும் இல்லையா, அந்த பூட்டு போட்ட வீட்டுல முன்னாடி இருந்து கத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயம் தான். நீங்க சும்மா ஒரு இமேஜை மெயின்டைன் பண்றீங்க, நாங்க bjp க்கு எதிராக சண்டை போட்டிருக்கோன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறீங்க. ஆனா ஆக்சுவலா நீங்க bjp க்கு எதிராக எதுவும் பண்ணல.
திமுகவோட தீவிர உறுப்பினர் சேர்க்கை வெற்றிக்கு வழி வழிவகுக்குமா சார்?
அஃப்கோர்ஸ் இப்போ இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்னதோட தொடர்ச்சி தான். இப்போ ஒரு கோடி பேரும் என்னமோ சேர்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஏற்கனவே ஒரு கட்சியில் ரெண்டு கோடி பேர் இருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. சரி, ஏதோ கோடிக்கணக்கான ஆட்கள்லாம் சேர்க்குறாங்க, நிறைய வீடியோஸும் போடுறாங்க, இந்த மாதிரி மக்கள் மத்தியில் இறங்கி கேம்பெயின்லாம் பண்ணுற மாதிரி. எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க. ஸோ எலெக்ஷன் வருது அப்படின்னு உடனேயும் எலெக்ஷன் மோடில் நீங்கள் இறங்குறீங்க. இதுவே ஏன் இப்படி இருக்கணும்? டே ஒன்லேருந்தே நீங்கள் மக்களோட கனெக்டடாக இருக்கலாம்ல. எலெக்ஷன் கிட்ட வரும்போது ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க? அது ஒன்று. ரெண்டாவது, செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் சரியாக செஞ்சாலே போதுங்க. நீங்கள் மக்களுக்கு கரெக்டான விஷயங்கள் செய்து ஒரு நல்லாட்சியை கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? தாராளமாக உங்களுக்கு ஓட் போட போகிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப டெஸ்பரேட்டாக அந்த பவரை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணுன்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுறீங்க பாருங்க, இது ரொம்ப ஆபத்துன்னு பார்க்குறேன். எஸ்பெஷலி பொதுவாக அதிகாரத்தில் இருக்கவங்க அதிகாரத்து மேல எனக்கு ஒரு வெறி இருக்கு அப்படின்ற விஷயத்தை காட்டிக்க மாட்டாங்க. அவனுக்கு அதிகாரத்துல இருக்கவனுக்கு அதிகாரம் வேணுன்ற ஒரு அக்கறை இருக்கும், ஆசை இருக்கும். ஆனா வெளியில காட்டிக்கும் போது சாச்சா எனக்கு இந்த பதவியெல்லாம் பிடிக்காது, தொண்டர்கள் தான் என்ன ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வைக்கிறாங்க, நான் ஒரு ரிலக்டன்ட் பாலிட்டிஷியன் அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா எனக்கு அதிகாரம் வேணும் அப்படின்ற விஷயத்தை அவர் நிறைய நேரங்களில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கார். நீங்க சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸா இருக்கலாம், twenty six thirty one thirty six நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்றதா இருக்கலாம், நிரந்தரமா திமுக ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்றதா இருக்கலாம். இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா அவருக்கு பவரை ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு தீவிரமான ஒரு வெறி இருக்கு. இது நல்ல ஒரு விஷயம் கிடையாது. ஏன் நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்றேன்னா, நீங்க அதிகாரத்தை கையில வச்சுக்கணும் அப்படின்ற அந்த வெறி அதிகமா இருக்கும்போது அதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ண இறங்கிடுவீங்க. இந்த மாதிரி எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேம்பெயின் பண்ண ஆரம்பிக்கிறது, அதை பத்தியே மீடியாவை பேச வைக்கிறது, மீடியாவை கண்ட்ரோல் பண்ணிடுறது, கூட்டணி கட்சிகளை கண்ட்ரோல் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது பண்றது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதிகாரத்தை எப்படியாவது ஹோல்ட் பண்ணும் அப்படின்ற வெறி ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது போக நார்மலான ஒரு கட்சி அப்படி பேசினா கூட பரவாயில்ல, நிரந்தரமான திமுக ஆட்சி இருக்குன்னு ஒரு நார்மலான கட்சி, let's say AIADMK சொல்றாங்கன்னு வச்சுப்போம், இல்லாட்டா bjp சொல்றாங்கன்னு வச்சுப்போம், வேற கட்சி சொன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா குடும்ப அரசியல் பரவி இருக்கக்கூடிய ஒரு கட்சி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, நிரந்தர திமுக ஆட்சினா என்ன அர்த்தம்? இப்ப நிரந்தரமா எங்க ஃபேமிலி கண்ட்ரோல்ல தான் தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றது தானே. அது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். அது அந்த விஷயத்தை இப்படி ரொம்ப சாதாரணமா ரெண்டு தடவை பேசினாருன்னு நினைக்கிறேன், நிரந்தரமா திமுக ஆட்சி தான் அப்படின்ற விஷயத்த. ஸோ அதனால இந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, அக்ரெசிவா நிறைய விஷயங்கள் பண்றாங்க இல்லையா, எலெக்ஷன்ல ஜெயிக்கணுன்றதான டார்கெட், அதுக்காக தானே இதெல்லாம் பண்றாங்க. ஸோ வெறுமனே அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது ரொம்ப தப்பா இருக்காது.
திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி தான் விமர்சனம் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் இருக்குன்னா, இப்போ திமுக திமுக கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு சுத கருத்து சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கா சார்?
திமுக கூட்டணிக்குள்ள கருத்து சுதந்திரம் இருக்கா இல்லையான்றதை விட ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
இல்லை, அவங்களும் நிறைய முரண் இருக்குது. இருந்தாலும் அங்கேருந்து வெளியேற்றதுக்கான ஒரு வழியோ எதுவுமே இல்லாமல் அங்கே தான் இருக்காங்களே. இருந்து அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்கணும் அப்படின்னா அதையே அவங்க அந்த கொடுத்த சொன்ன வாக்கை ரிவைஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ வந்து என்னன்னா முரண்கள் வந்து
இப்போது சண்முகம் அவர் என்ன சொன்னார்னா, திமுக தனித்து நின்னா ஜெயிக்காது அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த கூட்டணிக்குள்ளே ஸ்டே பண்ணுறாங்க.
ரைட் ரைட்
விசிகாவும் அப்படி தான். ஆனால் அதுக்குள்ளே இருந்துகிட்டே தான் அதெல்லாம் பேசுகிறாங்க, வெளியே வரதுக்கான வாய்ப்பு இல்லை. எதனால அவங்க அது உள்ளே இருந்துட்டு ஒரு இது போல் பேச்சுக்களை பேசிக்கிட்டே வராங்க?
இப்போ வந்து முரண்கள் அஃப்கோர்ஸ் எல்லா கூட்டணிக்குள்ளேயும் முரண்கள் இருக்கும். ஏன்னா இப்போ திமுகன்றது ஒரு கட்சி, கம்யூனிஸ்ட் பார்ட்டின்றது வேற ஒரு கட்சி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள முரண்கள் இருக்கும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அந்த கூட்டணிக்குள்ள. அது கரெக்டாக தப்பான்றது செகண்டரி. ஆனால் அந்த கூட்டணிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இப்போ இஷ்யூ பேஸ்டாக எடுத்துக்கிட்டோம்னா பெரிய முரண் இல்லை அவங்களுக்கு. டிவியில் உட்காந்து பேசும்போது ஏறக்குறைய திமுக கட்சிக்காரர்களை மாதிரியே விசிகேக்காரங்களும் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ்காரங்களும் mdmk ஆட்களும் பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய கருத்தியல் ரீதியான முரண்பாடு பெருசா இல்லை. ரெண்டாவது, அந்த அலையன்ஸ் நல்லா ஹோல்டா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த அலையன்ஸ் வந்து ஆன்டி bjp பாலிடிக்ஸை கையில் எடுத்து தான் இவ்வளோ நாள் ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அது ஒரு வின்னிங் அலையன்ஸ், கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆன்டி bjp பாலிடிக்ஸ் தான் பிரதானமாக அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்க ஆன்டி bjp பாலிடிக்ஸை பேசி ஜெயிச்சாச்சு, இவ்வளோ நாள் பயங்கரமாக பேசிட்டீங்க. இப்போ அதிமுக கூட்டணியில போய் பாஜக சேர்ந்துட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை. இப்போ அதிமுகல போய் நீங்க சேர முடியாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் இப்போ திமுக தான். அப்ப நீங்க அடக்கி தானே வாசிக்கணும், வேற என்ன பண்ண முடியும்? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னன்னா, நீங்க எங்களுக்கு ரொம்ப கம்மியான சீட்ஸ் கொடுத்தீங்கன்னா நாங்க வெளியில போய் பேசுவோம். மீடியால நீங்க சொன்ன மாதிரி சண்முகம் அவர்கள் பேசின மாதிரி இருக்கலாம். முத்தரசன் அப்புறம் தனியாவே நாங்க எல்லா இடத்துலயும் நிப்போம்னு ஏதோ சொன்னார்னு நினைக்கிறேன் சிபிஐல. இந்த மாதிரி அப்புறம் திருமாவளவன் அவர்கள் மீடியால சில விஷயங்கள் பேசுறது. இப்படி பேசும்போது எங்களுக்கு சங்கடங்கள் இருக்கு அப்படின்ற விஷயத்த பப்ளிக்ல வைக்கிறாங்க. அவங்க வைக்கும்போது அப்ப திமுக மேல ஒரு சின்ன ஒரு அழுத்தம் விழுது. அப்புறம் அவங்க கொஞ்சம் இறங்கி வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. மேபி ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் விழுது. இவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியும், இதுக்கு மேல வேற எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப ஒரு காலத்துல எப்படி இருக்கும்னா, கூட்டணி கட்சிகளை உள்ள கொண்டு வருவதற்கு ஏகப்பட்ட முயற்சிகள் எடுப்பாங்க. ஒரு சைட்ல அதிமுக போட்டி போடுவாங்க, இன்னொரு சைட்ல திமுக போட்டி போடுவாங்க. ஆனா இப்ப bjp உள்ள வந்து அதிமுகவோட சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த நெகோசியேஷன்ஸ்க்கான இடமே இல்லை, ஸ்பேஸே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு இப்ப நாளைக்கு போய் கம்யூனிஸ்டுகளும் எம்டிஎம்கேவும் பாஜக அதிமுக அலைன்ஸ்ல போய் சேர்ந்தாங்கன்னா கம்ப்ளீட்டா அந்த பார்ட்டிஸ் இல்லாம ஆயிரும். ஏன்னா அவங்களோட அரசியலே ஆன்டி bjp பாலிடிக்ஸை மையமாக வச்சு அந்த அவங்களோட கட்சிகளே பில்ட் பண்ணியிருக்காங்க, காங்கிரஸும் சரி விசிகேவும் சரி. ஸோ அதனால இப்போ அவங்களுக்கு அந்த நெகோஷியேட் பண்றதுக்கான ஸ்பேஸே இல்லை. அதனால இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழல். இவங்கெல்லாம் ஒரு சைடில் போய் சேர்ந்த உடனே இப்போ டிஎம்டிகேவுக்கும் பிஎம்கேவுக்கும் அவங்களுக்கும் ஏறக்குறைய வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா இப்போ dmk அலையன்ஸை பொறுத்தளவு பெரிய கூட்டமாக இருக்காங்க. அப்போ pmk மாதிரியான ஒரு பெரிய பார்ட்டிக்கு அங்கே ஸ்பேஸ் இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் வேற வழி இல்லை, பாஜக அதிமுகவோட தான் போகணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. மேபி அங்கே போகலாம், அது தெரியல, ஃபியூச்சரில் வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் டோர்ஸ் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. இதுதான் இப்போ சிக்கல். சிறிய கட்சிகளுக்கு ஆப்ஷன்ஸ் இல்லை. ஆப்ஷன்ஸ் இல்லைன்னு வரும்போது நெகோஷியேட் பண்ண முடியல, அவங்க கிட்ட லெவரேஜ் இல்லை.
இல்லை, பாமக சொல்லியிருந்தீங்க. இப்போ பாமக பார்த்தீங்கன்னா அங்கே உட்கட்சி குழப்பம் கொஞ்சம் அதிகமாகவே மேலோங்கி தான் இருக்குது.
ரைட் ரைட்
இப்போ இந்த சூ இந்த முடிவு இந்த மோதல் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காரு. அவர் இந்த சொன்ன பதில் வந்து ஒரு குழப்பத்தின் வெளிப்பாடா இல்லை தெளிவாக தான் அவர் சொல்லியிருக்காரா சார்? இது
எனக்கு தெரியல, அவங்க குழப்பம் என்னன்னே அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களோட நிஜமான பிரச்சனை என்னன்னே அவங்களுக்கு தெரியல. இப்போ ராமதாஸ் அவர்கள் பேசும்போது என் ஒய்ஃப் மேல அவர் ஏதோ பாட்டில் எடுத்து எரிஞ்சிட்டார் அன்புமணி அப்படின்னு சொல்றாரு. ஸ்பையை வச்சு ஸ்பை டிவைஸை யூஸ் பண்ணி என்ன வேவு பார்க்குறாருன்ற விஷயத்த பேசுறாரு. ஆனால் அவங்க குழப்பம் என்ன, அவங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க உங்களோட பர்சனல் மேட்டர்ஸை இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க, டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களோட பர்சனல் மேட்டர்ஸ்ல. உங்களுக்கு இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தாக்குறாருன்னு வச்சுப்போம். அப்போ நீங்கள் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதை கொண்டு வந்துக்கிட்டு நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற என்ன பிரயோஜனம் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க எல்லாம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ் தான் சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சிக்கல் அப்படின்றத அவங்க ஓப்பனாக அவங்க ஷேர் பண்ணல.
இல்லை கூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கட்சியோட கூட்டணி போகிறது அப்படின்ற சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், நமக்கு தெரியலையே அவங்க என்ன பிரச்சனைன்னு.
யார் டிசைட் பண்ணுறது கூட்டணிக்கு?
ஆமாம், இப்போ ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் பவரை திரும்ப அவர் கைக்கு கீழே கொண்டு வரணுன்ற ஒரு முயற்சி எடுக்கிறார். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கார். ஸோ ரிவர்ஸ் போக மாட்டேன் அப்படின்ற இடத்துல தான் அவர் இருக்கார்.
ஏன்னா அவர் இருக்கும் போது தொடர்ந்து வெற்றி பெற்ற கட்சி இப்போ வெற்றி இழந்துடுச்சு அப்படின்ற போது அவர் சற்று சிந்திக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ரைட் ரைட் ஆனால் இப்போ அவங்க பண்ற விஷயங்கள் எப்படி வெற்றிக்கு உதவும்? இப்போ நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா pmk நல்லா பலமா இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை நீங்க ஏற்படுத்தணும். ஒண்ணு, இப்போ விஜய் உள்ள வரார். அதே மாதிரி bjp யும் இப்போ தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ bjp யை பொறுத்தளவுல ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கேஸ்ட் கன்சால்டேஷனை ரிலிஜியஸ் கன்சால்டேஷன் நோக்கி ஈஸியாக கொண்டு போயிடலாம். அந்த வகையில வன்னியர் வாக்கு பாஜகவை நோக்கி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விஜய் உள்ள வரதும் வன்னியர் இளைஞர்களை உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் சைடு அவங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. உங்க கையில நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப நீங்க இதை எப்படி டேக்கிள் பண்ணலாம்னு பார்க்கணும். நேச்சுரலாவே யதார்த்தமாவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பிரச்சனைகள் உங்க கையை மீறின பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் வரும்போது நீங்க அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க சண்டை போட்டீங்கன்னா அது எப்படி உங்களுக்கு உதவியா இருக்கும்? இப்ப கே வரக்கூடிய நியூஸ் என்னன்னா, பாமக நிர்வாகிகள் நிறைய பேர் மாவட்ட அளவுல அவங்க மற்ற கட்சிகள்ல போய் சேர்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. ஏன்னா நீங்க அப்பாவும் பையனும் இப்படி சண்டை போட்டிருந்தீங்கன்னா நேச்சுரலா அவங்க கட்சிக்காரங்களை அதை டிமாரலைஸ் பண்ணும் எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஸோ அது சிக்கலான ஒரு விஷயம் தான். இன்னொரு ஆப்ஷன் என்ன சொல்றாங்கன்னா, பாமக ரெண்டா உடையும், ரெண்டா உடைஞ்சு ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைட்ல போய் கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பாமக ரெண்டா உடைஞ்சாச்சுன்னா பாமகவோட ட்ராக்,
அவங்களுக்கும் பெனிஃபிட் இல்லை, சேரக்கூடிய கட்சிகளுக்கும் பெனிஃபிட் இல்லை.
ஆமா, இது அதிமுகவுக்கு தான் பெரிய தலைவலி. ஏன்னா பொட்டன்ஷியலா பாமக அதிமுகவோட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்படி இவங்க சண்டை போட்டுக்கிட்டே வந்து சேர்ந்தாங்கன்னா பலவீனம் பட்ட ஒரு பாமக தான் நாங்க வந்து சேருவாங்க. ஸோ அது அதிமுகவுக்கு பெரிய ஒரு தலைவலி. ரெண்டாவது, நீங்க ரெண்டா உடஞ்சு போய் சேர்றீங்கன்னு வச்சுப்போம், அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாது. யார்கிட்ட நிஜமான பலம் இருக்குன்னு தெரியாது. அன்புமணி பாமக கிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கா, ராமதாஸ் பாமக பாமக கிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கான்னு தெரியாது. ப்ரூவ் பண்ணாதானே தெரியும் கிரவுண்ட்ல இறங்கி. ஸோ அப்ப இன்னும் சிக்கல். கட்சிகள் அப்ப கொஞ்சம் தயங்குவாங்க, எந்த எந்த குதிரை மேல பெட் வைக்கலாம்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. அதனால நேச்சுரலா நான் எப்படி பாக்குறேன்னா, ராமதாஸ் அவர்கள் எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டீஷியன். இந்த கட்சியை ஸ்கிராட்ச்ல இருந்து அவர் பில்ட் பண்ணியிருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் உருவாக்கின கட்சியை அவர் முன்னா அவர் கண் முன்னாடி அதை அழியிறதை அவர் விரும்ப மாட்டார். ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதனால ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆவாங்க தான் நினைக்கிறேன். சாதாரண மக்கள் நம்ம ரொம்ப இந்த ஈகோவோட செயல்படலாம். ஆனா பெரிய பெரிய கட்சிகள், பெரிய தலைவர்கள், கோடிக்கணக்கான பணம் இன்வால்வ் ஆகுது, இழக்கிறதுக்கு நிறைய இருக்குன்ற ஒரு சூழல் இருக்கும்போது சண்டை போடுவாங்க, அதுக்கப்புறம் சேர்ந்துருவாங்க தான் நினைக்கிறேன். எனக்கு இப்ப நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் போகும்னு நான் நினைக்கல, இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க காம்ப்ரமைஸ் ஆவாங்க தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
ops மாநாடு நடத்த போவதாக தகவலை சொல்லியிருக்காரு. இது இதில் வந்து என்ன மெசேஜ் அவர் சொல்ல போகிறார் சார்? யாருக்கான மெசேஜை சொல்ல போகிறாரு? தொண்டர்களுக்கா, இல்லை கூட்டணிக்கா, இல்லை அதிமுகக்கா, எடப்பாடிக்கா?
இப்ப ops அவர்களுக்கு ஏன் இந்த தேவை வருது? அது காரணம் என்னன்னா ஆட்டத்துல அவரை சேர்க்கல.
இல்லை nda கூட்டணியில் தான் அவர் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் ப்ரெஸ் மீட்டில் தான் தான் சொல்லியிருக்காரு. nda ல தான் இருக்கிறோம், ஆனால் அது நெருக்கத்தில் தானே தெரிய வரும். இப்போ டிடிவே சைலண்டாக தான் இருக்கார், நாங்கள் இதில் தான் இருக்கோம், இதெல்லாம் பயணிக்க போகிறோம். அவர் ஒரு தனித்த ஒரு உறுதியோடு இருக்கார் இல்லையா அவர்? இது ஏன் ops ஏற்படலையா?
பிரச்சனை என்னன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா உங்களுக்கான தேவை இருக்குன்னு வச்சுப்போம். இப்ப விஜயோட நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோன்றத nainar nagendran அவர்கள் தெளிவுபடுத்துறாரு. எல்லா கட்சிகளும் திமுக எதிர்க்கூடிய கட்சிகள்லாம் என் கூட வந்து சேரணுன்ற விஷயத்த சொல்றாரு. ஒரு பாயிண்ட்ல என்டிகேவோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்ற விஷயமும் நியூஸாலாம் வெளில வருது. ஆனா ops அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ops அவர்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுன்ற முயற்சிகளை ஈடுபடுறாங்க அப்படின்ற நியூஸ் ஏதாவது நீங்க பாத்தீங்களா?
nda கூட்டணிகளும் இருக்கிறவர்கிட்ட எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்?
ஏதோ இருக்கட்டுங்க, பட் இருந்தாலும் தேவை இருக்குல்ல. இப்ப ஜான் பாண்டியன் கூட தான் nda ல தான் இருக்காரு. ஆனா அவர்கிட்ட கேட்டா இப்போதைக்கு அஃப்கோர்ஸ் நாங்கள் அஃபிஷியலா இருக்கோம், பட் எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ டிசைடிங் ஃபேக்டர் கூட நம்ம பேச்சுவார்த்தையை மஸ்ட் நடத்தணும் சார். அது இப்போ இருந்து பத்து மாதத்துலேயே ஸ்டார்ட் ஆகிடும். So one of the seat, ரெண்டு சீட் மூணு சீட் இருக்கிறவங்க கூட வெயிட்டிங்கில் தானே இருப்பாங்க.
ஒரு சிம்பிளான விஷயம் என்னன்னா ops அவர்களுக்கு டிமாண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா அவர்கிட்ட ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் இருக்கா? அவருக்கு ஸ்ட்ரென்த் இருக்கானா கிடையாது. இப்ப என்ன ஆகுதுன்னா சவுத்துல அதிமுக வீக்கா இருக்காங்க. அது காரணம் என்னன்னா சசிகலா அவர்கள் வெளியேறி இருக்காங்க, டிடிவி அவர்கள் வெளியேறி இருக்காரு, ops அவர்களும் வெளியேறி இருக்காரு. ஸோ இப்போ தேவர் ஓட்டுகள் பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஸ்கேட்டர் ஆகுது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அஃப்கோர்ஸ் தேவர் வாக்குகள் வந்து ops கொஞ்சம் போகுது, டிடிவி கிட்ட கொஞ்சம் போகுது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் தேவர் கம்யூனிட்டிக்கு இந்த முக்கியமான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ops டிடிவிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்க மேல அவநம்பிக்கை ஏற்படும்ல, நம்ம இவங்களுக்கு ஓட் போடுறதுல பிரயோஜனம் இல்லைன்ற ஒரு விஷயமும் வரும்ல. ஸோ அப்ப நேச்சுரலா அந்த வாக்குகள் அவங்க கையை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ bjp admk alliance இருக்கு. bjp சவுத்தை ஃபோக்கஸ் பண்றாங்க, admk வெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க, கொங்கு பகுதியை ஃபோக்கஸ் பண்றாங்க. இந்த கேம்ல டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் பெரிய ஸ்பேஸ் இல்லை. அஃப்கோர்ஸ் அவங்க இந்த அலையன்ஸ்ல இருப்பாங்க, பட் அவங்களுக்கு பெரிய ஸ்பேஸ் இல்லை. ஸோ இப்போ என்ன நோக்கியும் கொஞ்சம் திரும்புங்க, நானும் இங்கே முக்கியமான ஆள் தான்ற ஒரு சிக்னலை அவர் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாரு. ஸோ நீங்க சொல்ற அந்த மாநாடெல்லாம் அவருக்கு தேவைப்படுது. ஆனால் என்னன்னா ops அவர்களோட பொலிட்டிக்கல் ரிலவன்ஸ் ரொம்ப கம்மியாயிருச்சு. டிடிவி தினகரனுக்கு ஒரு கட்சி இருக்கு, அந்த வகையில ஓரளவுக்கு அவருக்கு ரிலவன்ஸ் இருக்கு. ops அவர்கள் கையில பெரிய லெவரேஜ் எதுவும் இல்லை, அவர் ஒரு இண்டிவிஜுவலா தான் இருக்கார். அதனால போக போக அவருக்கு பவர் கம்மியாயிட்டு தான் இருக்கும்.
மதிமுகவில் நடக்கக்கூடிய mallai sathya வெர்சஸ் vaiko, இதில் வந்து யாருன்னா vaiko அவர்கள் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, துரோகி மாத்தியாவோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. vaiko அவர்கள் கூட இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக பயணித்த ஒருத்தவருக்கு துரோகி பட்டத்தை கொடுத்து வெளியேற்றணுமா? ஸோ இதில் யார் துரோகி?
என்னை பொறுத்தளவில் mallai sathya அவர்களுக்கும் vaiko அவர்களுக்கும் இடையே என்ன சிக்கல்னு எனக்கு தெரியல. துரை vaiko உள்ள வந்து அவரோட கரங்கள் பலப்படும் போது இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்குது. ஆனா நான் வெளியிருந்து ஒரு சாமானியனா பார்க்கும்போது vaiko அவர்கள் தான் துரோகின்னு நான் பார்க்குறேன். நான் வேற ஆங்கிள் இருந்து பார்க்குறேன். என்ன ஆங்கிள் இருந்து பார்க்குறேன்னா, இப்ப vaiko அவர்கள் என்ன சொல்லி கட்சியை ஆரம்பிச்சார்? திமுகல வாரிசு அரசியல் இருக்கு, அதுக்கு எதிராக நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க. அந்த கட்சியை நீங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த கட்சிக்குள்ள நீங்க வாரிசு அரசியலை கொண்டு வரீங்க. அப்போ உங்க நம் உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? துரோகம் தான் பண்ணிருக்கீங்க. ஸோ இப்போ இங்க நிஜமாவே யார் துரோகி? அந்த ஆங்கிள் இருந்து பார்த்தா vaiko அவர்கள் தான் துரோகி. இன்ஃபேக்ட் நம்ம வந்து அந்த ஆங்கிள் தான் இதை பார்க்கணும். வாரிசுகளை உள்ள கொண்டு வரும்போது நிறைய சிக்கல்கள் வருது. இப்ப பாமக என்ன சிக்கல்? வாரிசு அரசியல் தான் சிக்கல். ராமதாஸ் அவர்
ஆனால் வாரிசு அரசியல் அந்த கட்சிக்குள்ளே யாரும் எதிர்க்கலை.
கட்சிக்குள்ள யாரும் எதிர்க்கலனாலும் சிக்கல் அதுதானே. நீங்க ஐடியெல்லாம் நீங்க என்ன வாரிசு அரசியலுக்கு எதிராக நீங்க பேசின ஒரு ஆள் தான். ராமதாஸ் அவர்களும் அப்படிதான், vaiko அவர்களும் அப்படிதான். அப்படி இருக்கும்போது நீங்க நிஜமாவே கட்சியை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் வாரிசை கொண்டு வர மாட்டாங்க. கட்சி நல்லா இருக்கணும், கட்சியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளதுலேயே யாரு தகுதியுடையவர்களா இருக்காங்க, உள்ளதுலேயே யாரு டேலண்டடான ஆளா இருக்காங்க, நல்ல பேச்சாளரா இருக்காங்க, யார் நல்ல ஆர்கனைசரா இருக்காரு, தொண்டர்களை யாருனால ஊக்குவிக்க முடியும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு தான் யோசிப்பாங்க. வாரிசுகளை உள்ள கொண்டு வர மாட்டாங்க. வாரிசுகளை யாரு கொண்டு வருவாங்கன்னா, சுயநலத்தின் அடிப்படையில செயல்படுறவங்க தான் வாரிசுகளை கொண்டு வருவாங்க. இப்ப கட்சி நல்லா பணக்கார கட்சியா இருக்கு, நிறைய கட்சிக்கு நிறைய அசர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை நம்ம குடும்பத்து கண்ட்ரோல்லேயே வச்சுக்கணும், நம்மளோட வாரிசுகளுக்கு பாஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்க வாரிசுகளை நீங்க உள்ள இறக்குறீங்க. ஆனா இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு. வாரிசு அரசியல்ன்றது தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா மோசமான தலைவர்கள் மக்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துவாங்க. மோசமான தலைவர்கள் நல்ல நிர்வாகம் பண்ண மாட்டாங்க. வாரிசு அரசியல் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய லீடர்ஸ் வந்து லோ குவாலிட்டி லீடர்ஸ். அவங்க திறமையின் அடிப்படையில் அவங்க அந்த பதவிக்கோ அந்த அதிகாரத்துக்கோ வரல. இன்னாரோட வாரிசு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் அதிகாரத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப அவர் எப்படி திறமசாலியா இருப்பாரு? சோ ஒரு லீடர் பெரிய திறமசாலியா இல்லை அப்படின்ற சூழல் இருக்கும்போது அவர் எப்படி நிர்வாகம் பண்ணுவாரு? மோசமான நிர்வாகம், மோசமான ஆட்சி தான் அவர் கொடுப்பாரு. அப்படி மோசமான விஷயங்களை அவர் பண்ணும்போது யார் பாதிக்கப்பட போறாங்க? மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. ஸோ இது பெரிய ஒரு சிக்கல். இன்னைக்கு mdmkல வாரிசு அரசியல் இருக்கு, திமுகல, காங்கிரஸ்ல, dmdkல எல்லா இடத்துலயும் வாரிசு அரசியல் இருக்கு. வாரிசு அரசியல் இருக்கும்போது நீங்களே ஒரு தலைவரா இருப்பீங்க, உங்க பையன் அடுத்து நீங்க பவர் கொண்டு வந்துருவீங்க. அப்புறம் மற்ற தொண்டர்கள்லாம் எதுக்கு இருக்காங்க? இப்ப pmkல நடக்க சண்டையே பாருங்க, அப்பாவும் பையனும் சண்டை போட்டிருக்காங்க. தொண்டர்களுக்கு என்ன ரோல் இருக்கு? தொண்டர்களுக்கு, கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன ரோல் இருக்கு? நம்ம பாட்டு உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க, உங்க பிரச்சனை பர்சனல் ப்ராப்ளமா நீங்க வந்து போட்டுட்டு இருப்பீங்க, நாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். ஆக்சுவலா அரசியல் எப்படி இருக்கணும்? தொண்டர்களும் மக்களும் தானே தீர்மானிக்கணும். கட்சி என்ன பண்ணணும், கட்சி தலைமை என்ன பண்ணணும், மக்கள் நலன் என்ன, அதெல்லாம் அவங்க அந்த சைட்ல இருந்து கீழே இருந்து தானே ப்ரெஷர் வரணும். ஆனா இங்க என்ன நடக்குது? தொண்டர்களுக்கும் கட்சியில கூடிய செகண்டரி லெவல் லீடர்ஸுக்கும் மேல கூடிய டாப் லெவல் லீடர்ஷிப்புக்கும் எந்த தொடர்புமே இல்லை. அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இவங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. அப்ப மக்களோட வாய்ஸ் வந்து மேல போய் சேராது, மக்களோட தேவைகளை அவங்க ரெப்ரசன்ட் பண்ண மாட்டாங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழல். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை vaiko அவர்கள் பண்றாரு. vaiko அவர்கள் அவரோட வாரிசை உள்ள கொண்டு வராரு. ஏற்கனவே பிரச்சனை வருது, மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறாங்க. அப்ப சேர்த்து வச்சப்ப போட்டோலாம் எடுக்கிறாங்க, ரெண்டு பேரும் கையெல்லாம் கொடுக்குற மாதிரி. அதை பார்த்தாலே ரொம்ப ஆக்வர்டா இருந்தது. துரை vaiko அப்படி ரொம்ப கோவமா இருக்காரு, mallai sathya ஒரு நல்ல பொலிட்டிஷியன் மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஸ்டேஜ்ல இருக்காரு. குறைந்தபட்சம் ஸ்டேஜ்ல வந்து நம்ம பஞ்சாயத்து முடிஞ்சதுன்னு சொல்லும் போதாவது சிரிச்சுட்டு ஒரு நடிக்கவாது செய்யலாம். உங்க மூஞ்சில இருக்கிற அந்த கோவத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் துரை vaiko அங்கேயுமே கோவமா தான் இருக்காரு. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்ன? அவர் ஒரு சீசன்டான பொலிட்டிஷியனா இல்ல. இப்ப இதே இது கருணாநிதி எப்படி இருப்பாரா? அவர் எத்தனை பேரை பார்த்திருப்பாரு. உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸ் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் மீறி தூக்கி போட்டு நீங்க அதிகாரத்துக்கு வரணும். ஆனா வாரிசுகளுக்கு எங்களை யாரும் சேலஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கு. அன்புமணி ராமதாஸுக்கு அதானே. ராமதாஸ் என்ன பண்றாரு? புதுசா ஒருத்தரை உள்ள கொண்டு வராரு, இன்னொரு ஃபேமிலி மெம்பரை உள்ள கொண்டு வராரு, முகுந்தனை கொண்டு வராரு. கொண்டு வந்து அன்புமணி ராமதாஸுக்கு கோவம் வருது. ஏன் அப்படி இருக்கீங்க? நேச்சுரலா நீங்க கீழே இருந்து மேலே ஏறி வரணும்னா இப்படி இருக்க முடியுமா? நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய பேர் உங்களுக்கு போட்டியா உள்ள வருவாங்க. அவங்களெல்லாம் நீங்க மீறி தானே மேல வரணும். அதெல்லாம் மீறி ஒரு தலைவர் மேல வரும்போது அவர் குவாலிட்டியான தலைவரா இருப்பாரு. ஸோ அதுதான் இங்க சிக்கல். இவங்க எல்லாம் ரொம்ப பலவீனமான லீடர்ஸா இருக்காங்க. போட்டியை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயம் வருது, கோவம் வருது. அதுக்கப்புறம் கட்சிக்குள்ள பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு டீமை கீழே உருவாக்க பாக்குறாங்க, சீனியர்ஸ் எல்லாம் ஓரங்கட்ட பாக்குறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது கட்சிக்குள்ள குழப்பங்கள் வருது. அதான் இங்க பிரச்சனை இல்ல. மல்லை சத்யாவும் சரி, அவர் கூட சீனியர்ஸையும் இவங்க ஓரம் கட்டுறாங்க. ஓரம் கட்டும் போது பிரச்சனை வருது. ஏன் இவர் ஓரம் கட்டணும் அவங்கள? காரணம் என்னன்னா, நமக்கு எந்த சேலஞ்சுமே இருக்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு டீம் இருக்கணும், நம்ம சொல்ற விஷயங்கள்லாம் கேட்கணும். அது கேட்டா ஒரு சாக்கு போக்கு சொல்லுவாங்க, யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ள கொண்டு வந்தா கட்சி இன்னும் வேகமா வேலை பார்க்கணும். அது கிடையாது. இவங்களுக்கு ஏற்ற டீமை உருவாக்க பார்க்குறாங்க.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்க மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.